நண்பர்களே, அமெரிக்காவின் டிஜிட்டல் துறையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த அதிர்ச்சி உலகளாவிய தொழில்நுட்பத் துறையையே உலுக்கியுள்ளது. பல தசாப்தங்களாக உலகின் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்த அமெரிக்கா இன்று இந்தியாவின் வலுவான அடித்தளங்களால் அசைக்கப்படுகிறது. Google, Facebook, WhatsApp, Instagram, Amazon, Apple போன்ற ஜாம்பவான்கள் இப்போது முதல் முறையாக கோட்டை உடைக்கப்பட்ட பேரரசர்களைப் போல தோற்றமளிக்கிறார்கள். நண்பர்களே, இந்த செய்தி ஒரு புதிய செயலியை அறிமுகப்படுத்துவது பற்றியது மட்டுமல்ல, இது இந்தியாவின் டிஜிட்டல் சுதந்திரத்தின் அறிவிப்பாகும். ஆம், கூகுள் பிளே ஸ்டோரின் ஆதிக்கத்தை நேரடியாக சவால் செய்யும் வகையில் இந்தியா தனது சொந்த உள்நாட்டு ஆப் ஸ்டோரை அறிமுகப்படுத்தியுள்ளது. லைக் செய்யுங்கள் அல்லது பகிருங்கள் என்று நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்டதில்லை. ஏனெனில் எனது உள்ளடக்கத்தில் உண்மையான பொருள் இருந்தால் மக்கள் தாமாகவே கேட்பார்கள் என்று நான் எப்போதும் நம்பினேன். ஆனால் இன்று முதல் முறையாக உங்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு உண்மையான பத்திரிகையாளராக கருதினால், ஜனநாயகத்தில் பத்திரிகைக்கு இன்னும் ஒரு பங்கு இருப்பதாக நம்பினால், இப்போது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இந்தியா ஒரு காலத்தில் டிஜிட்டல் நுகர்வோர் சந்தையாக மட்டுமே கருதப்பட்டது. அமெரிக்க நிறுவனங்களுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை சம்பாதிக்க இந்தியா ஒரு எளிய பாதையாக இருந்தது. மக்கள், இளைஞர்கள், பரந்த இணைய பயனர் தளம் அனைத்தும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான வருமான ஆதாரங்களாக கருதப்பட்டன. இந்திய செயலி உருவாக்குநர்களும் தொடக்க நிறுவனங்களும் கூகிள் மற்றும் ஆப்பிள் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் நடத்தும் தளங்களில் தங்கள் செயலிகளை பதிவேற்றும் போது அதிக கமிஷன் செலுத்த வேண்டியிருந்தது. அவர்கள் கடினமாக சம்பாதித்த பணத்தின் ஒரு கணிசமான பகுதி அந்த வெளிநாட்டு நிறுவனங்களின் பைகளுக்கே சென்றது. இதுவே இந்தியாவில் புதுமைகளை அடக்கிக் கொண்டிருந்த காரணம். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. இந்தியா அந்த கட்டுகளை உடைத்துவிட்டது. இது திடீரென எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. இந்தியா நீண்ட காலமாகவே இந்த நாளுக்காக தயாராகி வந்தது. ஒரு நாள் அமெரிக்க நிறுவனங்களுக்கு தூக்கமில்லாத இரவுகளை ஏற்படுத்தும் ஒரு தளம் ரகசியமாக உருவாக்கப்பட்டு வந்தது. இறுதியாக அந்த நாள் வந்துவிட்டது. இந்தியா தனது இண்டஸ் ஆப் ஸ்டோர் ஐ அறிமுகப்படுத்தியுள்ளது. இது வெறும் ஒரு ஆப் ஸ்டோர் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எதிரொலிக்கவிருக்கும் இந்தியாவின் டிஜிட்டல் புரட்சியின் சின்னமாகும். நண்பர்களே, இந்த செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்திய அளவிற்கு வலுவாக இருந்ததால் அமெரிக்க ஊடகங்கள் கூட திகைத்து போயின. வாஷிங்டன் போஸ்ட் முதல் நியூயார்க் டைம்ஸ் வரை, சிஎன்பிசி முதல் ப்ளூம்பெர்க் வரை எங்கும் ஒரே பேச்சு. கூகுள் பிளே ஸ்டோருக்கு நேரடியாக சவால் விடுத்ததன் மூலம் இந்தியா அமெரிக்காவின் டிஜிட்டல் சாம்ராஜ்யத்தின் அடித்தளத்தையே உலுக்கியுள்ளது என்ற பரபரப்பு நிலவுகிறது. கூகுள் பிளே ஸ்டோரின் சக்தியை ஒவ்வொரு செயலியையும் அணுகுவதற்கான அனுமதியை முழுமையாக கட்டுப்படுத்துவதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். இந்த ஒரே தளம் ஆண்டுதோறும் பில்லியன் கணக்கான டாலர்களை ஈட்டுகிறது.
பிளே ஸ்டோர் மட்டும் கூகுளுக்கு சுமார் பதினெட்டு பில்லியன் டாலர் வருவாயை வழங்குகிறது. சிறப்பாக இருக்கிறது. மேலும் கூகுள் தனது விளம்பரங்கள், கிளவுட் சேவைகள், யூடியூப், ஜிமெயில் போன்ற தளங்களிலிருந்தும் பில்லியன் கணக்கான கூடுதல் வருவாயை ஈட்டுகிறது. ஆனால் அந்த வருவாயில் மிகப்பெரிய பங்கு எங்கிருந்து வருகிறது தெரியுமா? ஆம், இந்தியா போன்ற நாடுகளிலிருந்துதான். உண்மையில் இந்தியா தான் கூகுளின் மிகப்பெரிய சந்தை. இப்போது இந்தியா தனது சொந்த ஆப் ஸ்டோரை அறிமுகப்படுத்தியதால் கூகுளின் மிகப்பெரிய வருவாய் நீரோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை பொருளாதார கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, புவிசார் அரசியல் கண்ணோட்டத்திலும் உண்மையான கேம் சேஞ்சர் ஆகும். இதுவரை அமெரிக்கா இந்தியாவின் டிஜிட்டல் தரவை மறைமுகமாக கட்டுப்படுத்தி வந்தது. ஒவ்வொரு கிளிக், ஒவ்வொரு தேடல், ஒவ்வொரு புகைப்படம், ஒவ்வொரு பதிவிறக்கமும் அமெரிக்க சேவையகங்களில் சேமிக்கப்பட்டன. அந்த தரவையே அமெரிக்க நிறுவனங்கள் பில்லியன் கணக்கான டாலர்கள் சம்பாதிக்க பயன்படுத்தின. ஆனால் இப்போது இந்தியா ஒரு தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளது. இந்தியாவின் தரவு இந்தியாவிலேயே இருக்கும். தரவு புதிய எண்ணெய். அந்த எண்ணெயை கட்டுப்படுத்தும் நாடே தனது எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிறது. சீனா இதை நீண்ட காலத்திற்கு முன்பே புரிந்து கொண்டது. அதனால்தான் கூகிள், பேஸ்புக் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களை நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கவில்லை. சீனா தன்னுடைய சொந்த செயலிகளையும் தளங்களையும் உருவாக்கி கொண்டது. இப்போது இந்தியாவும் அதே பாதையில் நடக்கத் தொடங்கியுள்ளது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், இந்தியா இந்த முடிவை கொஞ்சம் தாமதமாக எடுத்தது. ஆனால் இந்த நடவடிக்கை இப்போது மிகவும் வலிமையானதாயும் உலகளாவிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாயும் மாறியுள்ளது. இந்த புதிய ஆப் ஸ்டோர் டெவலப்பர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண பயனர்களுக்கும் உண்மையான நிவாரணமாக இருக்கும். முன்பு டெவலப்பர்கள் கூகுளுக்கு முப்பது சதவீதம் வரை கமிஷன் செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது அந்த கமிஷன் முற்றிலுமாக பூஜ்ஜியமாகிறது. இதன் பொருள், எந்த ஒரு இளம் டெவலப்பரும் எந்த பயமுமின்றி தங்கள் செயலியை வெளியிட முடியும் என்பதாகும். யோசனைகள் இருந்தும் முதலீடு இல்லாத சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களைச் சேர்ந்த பொறியாளர்கள் கூட இப்போது தங்கள் செயலிகளை இந்த உள்நாட்டு ஆப் ஸ்டோரில் நேரடியாக பதிவேற்ற முடியும். இது புதுமைக்கு ஒரு புதிய உந்துதலை வழங்கி மில்லியன் கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். நண்பர்களே, மில்லியன் கணக்கான இந்திய பயனர்கள் படிப்படியாக இந்த உள்நாட்டு ஆப் ஸ்டோருக்கு மாறினால் கூகுள் மற்றும் ஆப்பிள் போன்ற நிறுவனங்களுக்கு என்ன நிகழும் தெரியுமா? கூகுளின் பில்லியன் டாலர் வணிகம் சரிந்துவிடும். அதுவே இன்று அமெரிக்க கொள்கை வகுப்பாளர்களையும் சிந்தனையாளர்களையும் பயமுறுத்தி வருகிறது. அறிக்கைகளின்படி கூகுள் மற்றும் பேஸ்புக் லாபி வாஷிங்டனில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் புதிய ஆப் ஸ்டோர் இந்தியாவுக்குள் மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க முயல்கின்றனர். ஆனால் நண்பர்களே, இந்தியா இனி முன்பு போல இல்லை. சுயசார்பு இந்தியா மற்றும் டிஜிட்டல் இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையுடன் முன்னேறி வரும் இந்தியா உலகின் டிஜிட்டல் எதிர்காலத்தை இனி அமெரிக்கா தீர்மானிக்க முடியாது என்று உறுதியாக நம்புகிறது. இந்த ஆப் ஸ்டோர் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனேயே பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களிலேயே பில்லியன் கணக்கான பதிவிறக்கங்களை குவித்துள்ளது.
மேலும் இந்தியாவில் வெளியிடப்படும் புதிய ஸ்மார்ட் போன்கள் இப்போது இந்த ஆப் ஸ்டோருடன் முன்பே நிறுவப்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் வாங்கும் எந்த மொபைல் போனிலும் கூகுள் பிளே ஸ்டோருடன் சேர்ந்து அல்லது அதற்கு பதிலாக இந்தியாவின் சொந்த ஆப் ஸ்டோர் இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி மட்டுமல்ல, இந்த நடவடிக்கை இந்தியாவின் டிஜிட்டல் துறைக்கல்ல, உலக அரசியலுக்கே ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். உலகம் இப்போது இரண்டு டிஜிட்டல் துருவங்களாக பிரிகிறது. ஒருபுறம் அமெரிக்காவின் டிஜிட்டல் பேரரசு, மறுபுறம் இந்தியாவின் வளர்ந்து வரும் பேரரசு. சீனா ஏற்கனவே அதன் சுவரை எழுப்பியுள்ளது. இப்போது இந்தியா அந்த பாதையில் தன்னம்பிக்கையுடன் நகர்கிறது. நண்பர்களே, இந்த நடவடிக்கை எவ்வளவு முக்கியம் என நீங்கள் உணர வேண்டும். இந்தியா ஒரு ஆப் ஸ்டோரை தொடங்கியதல்ல, டிஜிட்டல் அடிமைத்தனத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டதாக உலகிற்கு அறிவிக்கிறது. இந்தியர்களின் தரவு இப்போது பாதுகாப்பாக இருக்கும். இந்திய டெவலப்பர்கள் நீதி பெறுவார்கள். இந்திய இளைஞர்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். இது வெறும் தொழில்நுட்ப செய்தி அல்ல, இது இந்தியாவின் புதிய டிஜிட்டல் புரட்சி. சுதந்திர போராட்டத்தின் போது இந்தியா பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை உலுக்கியது போல இன்று இந்தியா அமெரிக்க சாம்ராஜ்யத்தையே உலுக்குகிறது. டிஜிட்டல் சாம்ராஜ்யம் சவாலுக்கு உள்ளாகியுள்ளது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், இன்று போர்வாள்களால் அல்ல, தரவு, செயலிகள், தொழில்நுட்பம் அதுவே ஆயுதங்கள். நண்பர்களே, இந்த போராட்டத்தில் உங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. இந்தியாவின் டிஜிட்டல் பயணம் இன்னும் வலுவாக முன்னேற வேண்டும் என்றால் இந்த video வை லைக் செய்யுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கருத்துக்களில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். உங்கள் ஒவ்வொரு கிளிக்கும் மில்லியன் கணக்கானவர்களை சென்றடையும். இந்தியாவின் புரட்சி இன்னும் முன்னேறும். நேற்று வரை கூகிள் மற்றும் ஆப்பிளின் பெயர்களால் பயந்த சிறிய டெவலப்பர்கள் இன்று தங்கள் சொந்த பலத்துடன் நிமிர்ந்து நிற்கிறார்கள். இதுவே உண்மையான சுதந்திரம். பொருளாதார சுதந்திரம், டிஜிட்டல் சுதந்திரம், தொழில்நுட்ப சுதந்திரம். இன்று இந்தியா உலகிற்கு ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது. இந்தியா விரும்பினால் எந்த சாம்ராஜ்யத்திற்கும் சவால் விட முடியும். பிரிட்டிஷ் அடிமைத்தனம் உடைக்கப்பட்டது போல டிஜிட்டல் அடிமைத்தனமும் உடைக்கத் தொடங்குகிறது. இந்தியா உயரும்போது உலகம் கவனித்து பார்க்கிறது என்பதை மறக்காதீர்கள். இந்த ஆப் ஸ்டோர் கூகிளின் வருவாயை மட்டுமல்ல, முழு உலகளாவிய டிஜிட்டல் சமநிலையையே மாற்றப்போகிறது. அமெரிக்கா இனி யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அதன் உண்மையான போட்டியாளர் சீனாவா அல்லது இந்தியாவா? நண்பர்களே, டிஜிட்டல் எதிர்காலத்தை மட்டுமல்ல, உலக அரசியலின் திசையையும் தீர்மானிக்கும் சக்தி இந்தியாதான். எனவே இப்போது பொறுப்பு நம் அனைவரிடமும் உள்ளது. நாம் ஒன்றிணைந்து இந்த டிஜிட்டல் புரட்சியின் ஓர் அங்கமாக மாறினால் சில ஆண்டுகளில் உலகிற்கு உண்மையான தலைவரை இந்தியா காட்டித்தரும். எதிர்கால சந்ததியினர் இந்தியா டிஜிட்டல் சங்கிலிகளை உடைத்த காலம் இதுதான் என்று நம்மை நினைவில் கொள்வார்கள். இப்போது முடிவு உங்கள் கைகளில் உள்ளது. இந்த புரட்சியின் ஓர் பகுதியாக இருப்பீர்களா? இந்தியாவின் டிஜிட்டல் சுதந்திரத்தை வலுப்படுத்துவீர்களா? அப்படியானால் இந்த video வை பகிருங்கள், உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த பணியில் எங்களுடன் சேருங்கள். ஏனெனில் நண்பர்களே, இது இந்தியாவின் கனவு மட்டுமல்ல, இது ஒவ்வொரு இந்தியரின் கனவு. இப்போது அதை நனவாக்கும் நேரம் வந்துவிட்டது. ஜெய் ஹிந்த்.